22 O/L Maths பேப்பர்ல உள்ள தொடைகள் கேள்வி. ஒரு குறித்த பிரதேசத்தில் இருக்கும் 60 வீடுகளிடையே உள்ள ஒரு உணவை சமைப்பதற்கு விறகு, எரிவாயு, மின் ஆகியவை பயன்படுத்தப்படும் தொடர்பாக சேகரிக்கப்பட்ட தகவல்களை வகை குறிப்பதற்காக வரையப்பட்ட ஒரு பூரணமற்ற வெண்படி வரிப்படம் கீழே தரப்பட்டுள்ளது. ஓகே, மின்னை பயன்படுத்துவதற்கு, அதாவது அவர்கள் எரிபொருளாக உணவு சமைப்பதற்கு விறகு, எரிவாயு, மின் ஆகிய மூன்றுல ஏதோ ஒரு விடயம் அல்லது இரண்டு விடயம் அல்லது மூன்றையுமே பயன்படுத்துறதுக்கான ஒரு வெண்வரி படம் தான் தரப்பட்டுள்ளது. மொத்தமாக எத்தனை வீடுகள்? 60. ஆகவே நம்ம அகிலத்தொடையில 60 அப்படின்றத குறிக்கணும். சரி, அகிலத்தொடையில மொத்தம் 60 வீடுகளை பற்றிய தரவுகள் தான் இங்கு தரப்பட்டுள்ளது. இதனை வைத்துக்கொண்டு ஏனைய கேள்விகளை நம்ம செய்ய போகிறோம். பார்ப்போம் வேற என்ன தரவு தந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்னை பயன்படுத்தும் எல்லா வீடுகளும் விறகு, எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்தப்படுகின்றன. மின்னை பயன்படுத்தும் இதுல வந்து மொத்தம் வந்து 60. சரியா, மொத்தம் 60 வீடுகளை பற்றிய தரவுகள் தான் இங்கே தரப்பட்டுள்ளது. ஆகவே மொத்தமாக 60 எழுதிடலாம் அகிலத்தொடையில. அதுக்கடுத்து மின்னை பயன்படுத்தும் எல்லா வீடுகளிலும் விறகு, எரிவாயு ஆகிய இரு வகைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே மின்னை பயன்படுத்துற எல்லா வீட்லயும் மூன்று விடயமே பயன்படுத்துறாங்க. மின் பயன்படுத்துறாங்க, எரிவாயு பயன்படுத்துறாங்க, விறகு பயன்படுத்துறாங்க. ஆகவே இந்த ரீஜனை பாத்தீங்கன்னா இதுல வந்து மூன்றுமே சம்பந்தப்படாது. சரியா, மூன்றுமே சம்பந்தப்படாது ஏல. ஆகவே அது மின்னா இருக்க வாய்ப்பு கிடையாது. அடுத்து பி அப்படின்ற வட்டத்தை பாத்தீங்கன்னா அதுவும் மூன்று விடங்களையுமே உள்ளடக்கிய பகுதியா இல்ல. இதே இந்த சி தொடைய பாருங்க, சிக்கு தரப்பட்டுள்ள இந்த தொடை ஏக்கும் வருது, பிக்கும் வருது, சிக்கும் வருகிறது. ஆகவே அந்த சி தான் மின்னை பயன்படுத்துபவர்களுக்குரிய தொடையாக இருக்கு. மின்னை பயன்படுத்தும் எல்லா வீடுகளிலும் விறகு, எரிவாயு ஆகிய இரு வகைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆகவே சி அப்படின்றது மின்னை குறிக்கும், மின் பயன்படுத்தும் வீடுகளை குறிக்கும். இவ்வாறுதான் அந்த தரவுகளில் தரப்பட்டுள்ள தமிழை கணிதமாக மாற்ற வேண்டும். தரப்பட்டுள்ள வெண்வரி படத்தை உங்களது விடைத்தாளில் பிரதி செய்து கொள்க. தொடை ஏ குறிப்பது விறகை பயன்படுத்தும் வீடுகள் எனின் தொடை பி தொடையவும் சி தொடையையும் பெயரிடுக. இங்கு விடயம் இன்னொரு விடயம் சொல்லியிருக்கிறாங்க. தொடை ஏ வந்து விறகை குறிக்கிறது. ஏ வந்து விறகை குறிக்கிறது. ஆகவே ஏயில் விறகு அப்படின்னு எழுதிரும். நம்ம ஆல்ரெடி இந்த கேள்விக்கு வர முன்னமே எது மின் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோம். மின் வந்து சி. ஆகவே பி தொடை என்னத்தை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க யார் யாரை பத்தி சொல்லியிருக்கிறாங்க? விறகு ஓகே நோட் பண்ணிட்டோம், மின்னும் நோட் பண்ணிட்டோம். மிகுதியா இருக்குது எரிவாயு மாத்திரம். ஆகவே பி தொடை எரிவாயுவை குறிக்கும், எரிவாயுவை குறிக்கும். பி தொடையானது எரிவாயுவை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு அடுத்து தரப்பட்டுள்ள தரவுகளை வைத்துக்கொண்டு எல்லாம் நோட் பண்ண போறோம். விறகு மின், எரிவாயு ஆகிய மூன்றில் ஒன்றையேனும் பயன்படுத்தாத வீடுகளின் எண்ணிக்கை 5. ஒன்றையேனும் பயன்படுத்தாத வீடுகள் அப்படிங்கும்போது நம்ம விளங்கிக்கணும், இந்த மூன்று வட்டத்துக்குள்ளேயுமே அவர் வரமாட்டாரு. அவர் வந்து பாருங்க, விறகு, எரிவாயு, மின் எதுவுமே பயன்படுத்தலை தானே. அகிலத்தொடை அவங்க அந்த பிரதேசத்தில் உள்ள வீடுகள் வருவாங்க, ஆனால் இந்த எந்த ஒரு வட்டத்துக்குள்ளுமே உள்ளடங்காமல் இந்த வட்டத்திற்கு வெளிப்புறமாக அமைந்திருக்கும் இந்த 5 வீடுகள் வந்து எந்த ஒரு தொடைக்குள்ளும் அடங்காமல் வெளியே அமைந்திருக்கும். அடுத்தது சொல்லியிருக்கிறாங்க, விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை 24. விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை 24. ஆகவே என்ன செய்யணும்? விறகுக்குரிய வட்டத்துல 24ன்னு எழுதிக்குவோம். நமக்கு தனித்தனியா எது எது தெரியாது, பட் மொத்தம் 24 விறகு வட்டத்துக்குள்ள வரப்போற மொத்த எண்ணிக்கை 24ன்னு தெரியும். எண்ணிக்கை எரிவாயுவை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை 48. எரிவாயு பயன்படுத்துகிற வீடுகளின் எண்ணிக்கை 48. ஆகவே எரிவாயுக்குரிய வட்டத்துல 48 அப்படின்னு குறித்துக் கொள்வோம். சரியா? எரிவாயுவை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? எரிவாயுவை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? இதுதான் நம்ம இப்ப கண்டுபிடிக்க போறோம். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்குரிய விடை கண்டுபிடிக்க நீங்க என்ன செய்யணும்னா, மொத்தம் 60, அதாவது மொத்தம் 60 தானே, கவனமா யோசிச்சு பாருங்க. மொத்தம் 60ல இருந்து இந்த 5 கழித்துட்டீங்கன்னா 5 குடும்பங்கள் வந்து இந்த விறகு, மின், எரிவாயு எதையுமே பயன்படுத்தவில்லை. ஆகவே 60லிருந்து 5 கழிக்கும் போது 55 அப்படின்ற ஒரு பெருமானம் வரும். நமக்கு 55ன்ற பெருமானம் வரும். அந்த 55 தான் என்னன்னா இந்த வட்டங்களுக்குள்ள வரப்போற எல்லா பெருமானங்களுடைய கூட்டுத்தொகை. அதாவது இந்த பகுதி, இந்த பகுதி, இந்த குவிவு பகுதி அண்ட் அதற்குள்ள உள்ள வட்ட பகுதி, இந்த பகுதி, இந்த 4 பகுதிகளையுமே சேர்த்து அதனுடைய கூட்டுத்தொகை 55ஆக இருக்க வேண்டும். 55ஆக இருக்க வேண்டும். அதிலிருந்து நம்ம விடையை கண்டுபிடிக்கலாம். இது ரெண்டையும் ஃபர்ஸ்ட் கூட்டுவோம். 28ஐயும் 24ஐயும் 48ஐயும் கூட்டுவோம். 24 பிளஸ் 48. ஆகவே இது இரண்டையும் கூட்டும் போது உங்களுக்குரிய விடை 72ன்னு வரும். சரியா? 72. அந்த 72ல இருந்து இந்த 55ஐ கழிக்க வேண்டும். 72லிருந்து இதற்குள்ள 72 குடும்பங்கள் இதற்குள்ள உள்ளடங்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, அது ரெண்டையும் கூட்டும் போது விறகுக்குரிய வட்டத்தையும் எரிவாயுக்குரிய வட்டத்தையும் கூட்டும் போது 72. மொத்தமே 60 குடும்பங்கள் தான் இருக்கிறாங்க. அதுல 5 குடும்பங்கள் எதுவுமே பயன்படுத்தப்படலை அப்படின்னா 55 குடும்பங்கள் தான் இந்த வட்டங்களுக்குள்ள உள்ளதை குறிக்குது. ஆகவே 72ல இருந்து 55 கழித்தீங்கன்னா உங்களுக்குரிய விடை 17ஆக இருக்கும். இந்த 17 என்னத்தை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நடுப்பகுதி, அதாவது இந்த குவிவு பகுதி, இரண்டுக்குமே பொதுவான பகுதி தான் இந்த 17. இந்த 17 இரண்டுக்குமே பொதுவான பகுதியா இருக்கும். அதாவது இந்த ரீஜன் இந்த ரீஜன் இதற்குள்ள உள்ள மொத்த பகுதியுமே 17க்கு சமனா இருக்கும். கவனமா விளங்கிக்க ட்ரை பண்ணும். மொத்தம் 72 வர முடியாது, 55 தான் வரலாம். ஆகவே 72ல இருந்து 55 கழித்தீங்கன்னா மிகுதி 17. அந்த 17 வந்து ரெண்டுக்கும் கொமனா வரப்போற ரீஜன். 17ன்றது வந்து இந்த இடமும் இந்த இடமும் சேர்த்து, சரியா? இந்த முழு பகுதியும் சேர்த்து தான் ஒட்டுமொத்தமாக சேர்த்து 17 அப்படின்னு நமக்கு ஒரு விடை வரப்போகிறது. உள்ள உள்ள வட்டம் மாத்திரம் இல்ல, இந்த பொதுவான பகுதி 17ஆக இருக்கும். இதிலிருந்து எரிவாயுக்குரிய பெருமானத்தை நம்ம இலகுவாவே கண்டுபிடித்து கொள்ளலாம். எரிவாயுக்குரிய பெருமானம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நமக்கு தெரியும் இந்த மொத்த வட்டத்துல இருக்கிறவர்களுடைய எண்ணிக்கை 48. மொத்தமாக எரிவாயு பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கை 48. அதுல பொதுவா வர்ற பகுதி, சரியா? இந்த பொதுவா வர்ற பகுதி அண்ட் இந்த மிகுதியா இருக்க இந்த ஒரு பிறை வடிவ பகுதி, இவை இரண்டும் சேர்ந்துதான் 48னா மொத்தம் 48லிருந்து 17ஐ கழிக்க வேண்டும். இரண்டுக்கும் பொதுவா வர்ற பகுதி 17ஐ கழிக்க வேண்டும். கழிக்கும் போது 31ன்னு வரும். அந்த 31 தான் இந்த இடத்துல வரப்போகுது. சரியா? 48 குழப்பிக்க கூடாது. 48 மொத்தம், அதனாலதான் அதை வட்டத்தினுடைய எல்லையில குறித்திருக்கோம். 31 அப்படின்றது வந்து எரிவாயுக்கு மட்டும், அதாவது எரிவாயு மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை 31ஆக இருக்கும். எரிவாயு மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை 31ஆக இருக்கும். சரியா? 31 இதுதான் உங்களுக்குரிய விடையாக இருக்கும். திரும்ப குயிக்கா ஒரு முறை சொல்றேன் என்ன செய்தோன்னு. 60ல இருந்து 55 கழித்தோம். அது வந்து 55 அப்படின்னு தந்து, 60லிருந்து 5 கழிக்கும் போது 55. 55 தான் இந்த வட்டங்களுக்குரிய வரக்கூடிய பெருமானம். ஆனா இதை கூட்டும் போது நமக்கு 72 வருகிறது. ஆகவே ஒரே ஆளை நம்ம ரெண்டு முறை எண்ண முடியாது தானே. ஒரு குடும்பம் விறகு, எரிவாயு, மின் எல்லாமே பயன்படுத்துறாங்கனாலும் அவங்கள நம்ம ஒரு குடும்பமா தான் கன்சிடர் பண்ணுவோம். ரெண்டு தடவை ஒரே குடும்பத்தை கூட்ட மாட்டோம். அதனால 72லிருந்து இதில் வரக்கூடிய மொத்த பெருமானத்தை கழித்தீங்கன்னா 17. ஆகவே 17 தான் இந்த பொதுவாக வரப்போற ரீஜன். பொதுவாக வரப்போற ரீஜன். மொத்தம் 48ல இருந்து இந்த பொதுவாக வர்ற பகுதியை கழித்தீங்கன்னா மிகுதியா உள்ளது எரிவாயு பயன்படுத்தும் குடும்பத்தை குறிக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ரீஜன் விறகு மாத்திரம் பயன்படுத்தும் குடும்பங்களையும் கண்டுபிடிச்சு வைத்துக் கொள்வோம். சரியா? 24 அதுதான் விறகு பயன்படுத்தக்கூடியவர்களின் மொத்த எண்ணிக்கை. ஆகவே அந்த 24லிருந்து பொது பிரதேசத்தில் 17 எனும் எண் வந்தது. ஆகவே 17ஐ கழிக்கும் போது விடை 7. 7 தான் விறகு மாத்திரம் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கை. இது இந்த கேள்வியில கேட்கப்படவில்லை, ஆனால் நமக்கு அது தேவை. நமக்கு அது தேவை.
அடுத்தடுத்த பாட்டுக்கு தேவை, அதை நம்ம எழுதிக்கொள்வோம். எரிவாயு மாத்திரம் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கை யாது? அதை குறித்து காட்டிட்டோம் 31 அப்படின்னு சொல்லி 31. இதற்கு அடுத்த பகுதி கேள்வியில என்ன கேட்டிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது? விறகு எரிவாயு, ஆகவே விறகு வட்டத்துக்குள்ளேயும் வரணும், எரிவாயு வட்டத்துக்குள்ளேயும் வரணும். அப்படின்னா என்னது? இந்த காமனா இருக்கிற ரீஜன் தானே விறகுக்கும் எரிவாயுக்கும் பொதுவானது. அப்படின்னா அதற்குரிய குடும்பங்களின் எண்ணிக்கை 17ஆக இருக்கும். இதற்கு முந்தைய பகுதியிலேயே அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் எப்படி இந்த 17 வந்தது அப்படின்னு சொல்லி. இறுதியாக மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை விறகை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். சாரி, மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை விறகை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். சரி, மின்னை பயன்படுத்துறாங்க தானே, நமக்கு தெரியும் இந்த மொத்தம், அதாவது இது இந்த ஒரு வடிவம் ஒரு கண் மாதிரி எடுத்துட்டீங்கன்னா இது வெளி, சரியா? இந்த வெளியும் இந்த ஏனைய பிரதேசமும் சேர்த்து தான் ஒட்டுமொத்தமாக நமக்கு எவ்வளவு வருது? 17 அப்படின்னு வருது. மொத்தமாக 17 வருது. இல்ல தனித்தனியா ரெண்டும் எவ்வளவுன்றதை கண்டுபிடிக்க போறோம். அதற்கு தான் சொல்லியிருக்கிறாங்க மின்னை பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை. மின்னுன்றதுதான் இந்த கண்ணின் கருவிழியை குறிக்கிறது. அது வந்து விறகை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமன். விறகை மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கைக்கு சமனாகும். ஆகவே விறகை மாத்திரம் எத்தனை குடும்பங்கள் பயன்படுத்துகிறாங்க பாருங்க. மொத்தமா இதுல 24 பேர் விறகை பயன்படுத்துறாங்க. அதுல வந்து காமனா இருக்கிறது விறகு எரிவாயு ஆகிய இரண்டையும் பயன்படுத்தும் 17 பேர் கழித்துட்டோம்னா மிகுதி விறகை மாத்திரம் பயன்படுத்துவோர் 7 பேர். அதுதான் மின்னை பயன்படுத்துபவர்களுக்கு சமனாக இருக்கிறது. மின்னை பயன்படுத்துபவர்களுக்கு சமனாக இருக்கிறது. ஆகவே இந்த நடுப்பகுதி, இந்த கண்ணுடைய கருவிழி பகுதி 7 குறிக்கும். சரியா? 7 குறிக்கும். ஆகவே நமக்கு தெரியும் இந்த மொத்தம் 17, மொத்தம் 17ல அந்த உட்பகுதி 7 போயிட்டா மிகுதி இருக்கிறது. மிகுதி வந்து 10, 10 தான் இந்த ரீஜனுக்கு வரும். சரியா? அந்த கருவிழி தவிர்ந்த ஏனைய பகுதி மாதிரி யோசிச்சுக்கோங்க. சரியா? ஏனைய பகுதி, இந்த ஏனைய பகுதி, சரியா? இந்த ஏனைய பகுதி வந்து 10 குறிக்கிறது, 10 குறிக்கும். ஏன்னா மொத்தம் 17, அதுல இந்த மின்னை பயன்படுத்துற குடும்பங்கள், மின்னை பயன்படுத்துற குடும்பங்கள் விறகை மாத்திரம் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கைக்கு சமன். அதனை வைத்து கொண்டுதான் இந்த உட்பகுதி 7ன்னு கண்டுபிடித்தோம். ஏன்னா இவர் 7னா இவர் சமன் தானே. ஆகவே 7, மொத்தம் 17ல 7 போயிட்டா மிகுதி 10. இதிலிருந்து அடுத்த கேள்விக்குரிய விடையை எழுதுவோம். விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை. சரியா? விறகு எரிவாயு ஆகிய இரு வகைகளையும் மாத்திரம் பயன்படுத்தும் வீடுகளின் எண்ணிக்கை யாது?
சரி, அப்புறமா அதுலயே இன்னொன்னு சொல்லியிருக்கிறாங்க, வெண் வரிப்படத்தில் வீடுகளை குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றுக. விறகு எரிவாயு ஆகிய இரண்டையும் குறிக்கும் பிரதேசத்தை நிலற்றி காட்ட போறோம். சரி, அதை நிலற்றி காட்டிட்டு அதற்குரிய பெருமானத்தை கண்டுபிடிக்க போறோம். அது வந்து இலகுவானதுதான். என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த மொத்த பிரதேசம். சரியா, இந்த மொத்தம் அப்படின்றது வந்து மின் எரிவாயு ஆகிய இரண்டையும் பயன்படுத்துறது. மின் எரிவாயு ஆகிய இரண்டையும் பயன்படுத்தும் ரீஜன். அதுல இந்த நடுப்பகுதி வந்து இந்த ரீஜன், சாரி, இந்த குவிவு வடிவம் வந்து விறகு எரிவாயு, விறகு வட்டத்துக்குள்ளேயும் வராங்க, எரிவாயு வட்டத்துக்குள்ளேயும் வராங்க. ஆகவே அது வந்து விறகு எரிவாயு ஆகிய இரண்டையும் பயன்படுத்துறவர்களை குறிக்கிறது. ஆனா இந்த இதுக்குள்ள உள்ள உள் ரீஜன் என்ன செய்யுது? விறகு எல்லாத்துக்குமே அது காமனா வருது. விறகு, எரிவாயு, மின் ஆகியவை மூன்று வகைகளையும் பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கை தான் அதற்குள்ள வரும். நமக்கு கேட்கப்பட்டுள்ள கேள்வி விறகு எரிவாயு மாத்திரம். சரியா, விறகு எரிவாயு மாத்திரம் அப்படின்னா இந்த நடு பிரதேசத்தை நிறந்தீட்டாம எஞ்சிய பிரதேசத்தை நிறந்தீட்டி காட்டினீங்கன்னா சரி. சரியா, எஞ்சிய பிரதேசத்தை நிறந்தீட்டி காட்ட வேண்டும். இவ்வாறுதான் இந்த கேள்விக்குரிய விடையை எழுதியிருக்கிறோம். கவனமா அடுத்ததுண்ட உள்ளால போயிராம கவனமா நிறந்தீட்டணும். நிறந்தீட்டும் போது உள்ள போட்டுட்டீங்கன்னா அது பிழையாகிரும். சரியா, உள்ள நிறந்தீட்டிட்டீங்கன்னா உங்களுக்குரிய விடை பிழையாகிரும். கேள்வி செய்யும் போது இதனை உங்களுடைய வினா பத்திரத்தில் ஒரு பிரதி செய்ய வேண்டும். இந்த மாதிரி ஒரு செவ்வகம் வரைந்து அதற்குள்ள இரண்டு வட்டங்கள் வரைந்து பிரதி செய்துவிட்டு அதில் தான் விடைகள் எழுத வேண்டும். இதே நீங்க பேனாவை பயன்படுத்தி செய்யும் போது சில நேரம் பிழையை வந்துட்டு இந்த 48 பிழையா போட்டுட்டீங்கன்னா அந்த இடத்த என்ன செய்வீங்க? வெட்டிட்டு இன்னொரு இடத்துல இன்னொரு பெருமானம் போடுறீங்க. அதுவும் பிள்ளைன்னா அதையும் வெட்டிட்டு போட்டீங்கன்னா படம் நீட்டா இருக்காதானே. ஆகவே கட்டாயம் இந்த மாதிரி படங்கள்லாம் பெருமானங்கள் குறிக்கிற விடயங்கள் செய்யும் போது கட்டாயம் பென்சிலை மாத்திரம் பயன்படுத்தி செய்யணும்.